Hello friends, good afternoon. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான ஒன் கிராம் கோல்டு ஆரம் தாங்க. பாருங்கள், சூப்பரான ஃபினிஷிங்கில் சூப்பரான மாடலில் வந்திருக்கு பாருங்கள். பியூர் கோல்டு மாதிரியே அழகாக இருக்குது பாருங்கள். டாலர் வந்து அடப்பு கட்டு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கும். டாலரும் அசல் கோல்டு மாதிரியே. இந்த மாதிரி டாலர் செயின் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு கோல்டில் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. இப்போது அதே கோல்டை தான் ஒன் கிராம் கோல்டில் ஃபினிஷிங்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். கண்டே பிடிக்க முடியாது. குறைஞ்சது இது ஒரு ஒம்பது பவுனுக்கு மதிக்கலாம் இந்த ஆரம். நல்ல கெட்டியான டிசைனில் சூப்பரான மாடலில் பண்ணியிருக்காங்க. அந்த ஆரத்துக்கு மேட்சாக ஸ்டெட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஜோடியாக. அது ஒரு ஒரு பவுனுக்கு மதிக்கலாம். அதுவும் நல்ல துல்லியமாக கோல்டு மாதிரியே கொடுத்துருக்காங்க. செயின் மாடல்லே வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக வாங்க, மிக குறைந்த விலையிலே கொடுத்துட்ருக்கோம். Thank you friends.